ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாகவே எல்லா பெண்களுக்குமே முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் ஒரு முடி கூட கொட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லா பெண்களோட ஆசையாகவுமே இருக்கும். நீளமாக கூட வேணாம், எனக்கு அடர்த்தியாக முடி இருந்தாலே போதும் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்க மெயினான பிரச்சனையே முடி கொத்து கொத்தாக கொட்டுது அப்படிங்கிறது தான் மெயினான பிரச்சனையாக இருக்குது. முடி கொட்டுற பிரச்சனையை சரி பண்ண தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காகத்தான் நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் சொல்கிற ஒவ்வொரு டிப்ஸையுமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடியும் நீளமாக அடர்த்தியாக முடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகும். நான் சொல்கிற எல்லா டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆன டிப்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் இல்லைங்க, என்னோட பெரிய பாப்பாவுக்கும் நான் இதைத்தான் ஃபாலோ பண்ணுறேன். வெறும் ஆறு மாதத்துலேயே கொட்டின என்னோட முடி இந்த அளவுக்கு மாறி இருக்கு. நான் உங்களுக்கு சொல்கிற எல்லா டிப்ஸையுமே என்னோட பெரிய பாப்பாவுக்கும் ஃபாலோ பண்ணி வெறும் ஆறு மாதத்தில் ஷார்ட்டாக இருந்த எங்கள் பாப்பாவோட முடியை இந்த அளவுக்கு நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்த்துருக்கேன். இதில் சொல்கிற எல்லா டிப்ஸையும் நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட முடியும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் மாறும். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். நம்மளோட முடியை ஒரு குழந்தையை எப்படி நம்ம கேர் பண்ணி பார்ப்போமோ அந்த மாதிரி நம்ம முடியையும் நம்ம கேர் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்கள் முடியும் சூப்பராக வளர்றதை நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். அதுக்கு ஹேர் ஆயில், ஹேர் பேக் மட்டும் பத்தாதுங்க, உங்களோட உணவு பழக்க வழக்கங்களையும் நீங்கள் மாற்றிக்கிறணும். இப்போலாம் நிறைய பேருக்கு ஏன் முடி கொட்டுது அப்படின்னா மனசில் அதிகமான கவலை, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் சாப்பிட்றது, உடல் சூடு அப்படின்னு பலவித பிரச்சனைகள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணோன்னா நம்மளோட முடியும் சூப்பராக வளருங்க. இப்போ நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளும் இருக்குது, அதனாலையும் முடி கொட்டுங்க. மாதவிடாய் பிரச்சனை, முடி உதிர்வு, முகம் பொலிவாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இப்போ நான் சொல்கிற ரெசிபீஸை தொடர்ந்து உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வர்றப்ப உங்கள் முடி உதிர்வு மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல இருக்க பல பிரச்சனைகளை நான் சொல்கிற ரெசிபி தீர்த்து கொடுக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் முடி அதிகமாக வளரும். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் நெல்லிக்காய் தான். இந்த நெல்லிக்காயில் அவ்வளவு சத்து இருக்குது. ரத்த சோகையை சரி பண்ணும், மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணும், முடி வளர்ச்சிக்கும் முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் பயங்கரமாக இந்த நெல்லிக்காய் தான் ஹெல்ப் பண்ணுதுங்க. இப்படிப்பட்ட நெல்லிக்காவை நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை ஜூஸ் மாதிரி செஞ்சு குடித்தாலும் சரி, இல்லை அப்படியே நம்ம சாப்பிட்டாலும் சரி, சூப்பராக உங்களுக்கு லைவ் ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாம். நெல்லிக்காயில் இருக்க விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு வடிகட்டி உங்களுக்கு தேன் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கோங்க இனிப்பாக குடிக்கிறவங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த ஜூஸை தொடர்ந்து நீங்கள் குடிச்சுக்கிட்டே வர்றப்ப ஒரே மாதத்துலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு தெரியுங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்கிறதுனால உங்களோட ஸ்கேல்பில் இருக்க எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணி கொடுக்கும். உங்களோட முடியோட வேரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அப்போ முடி உதிர்வு தன்னால் குறையுங்க. முடியில இருக்க எல்லா பிரச்சனையுமே சரியாகும். அடுத்த ரெசிபி, இன்னைக்கு நான் நாலு ஸ்பூன் தயிர் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அடுத்து நான் சேர்க்க போகிற பொருள் மூணு கொத்து கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை நம்ம தொடர்ந்து நம்மளோட உணவில் எடுத்துகிட்டு வர்றப்ப நம்மளோட முடி கருமையாக வளருங்க. கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு அதிகமாக உதவி செய்யுது. முடிக்கு தேவையான அனைத்து சத்துமே இந்த கருவேப்பிலையில தான் இங்கே இருக்குது. கருவேப்பிலை நம்மளோட ரத்தத்தையும் சுத்தம் பண்ணி கொடுக்கறதுனால நம்மளோட உடலில் இருக்க பல பிரச்சனைகள் தீருங்க. சிலருக்கு உடல் சூடுனாலையும் முடி கொட்டும். இந்த ரெசிபியை தொடர்ந்து நீங்கள் உங்களோட உணவில் சேர்த்துட்டு வர்றப்ப உங்களோட முடியில இருக்க எல்லா பிரச்சனையுமே சரியாகுங்க. அதுக்கு நாலு ஸ்பூன் தயிர் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா அடித்து ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டிட்டு உங்களுக்கு ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இதை வாரத்துக்கு ரெண்டு முறை உங்களோட உணவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டே வர்றப்ப உங்களோட உடல் சூடு குறைஞ்சு உங்களோட உடல் குளிர்ச்சியாக மாறுங்க. அப்போ உங்களோட முடி உதிர்வு குறையிறத நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம். நான் சொல்கிற எல்லா டிப்ஸையுமே எங்கள் பாப்பாவுக்கு ஃபாலோ பண்ணி தான் வெறும் ஆறு மாதத்தில் அப்படி இருந்த முடியை இப்படி மாற்றிருக்கேன். நான் சொல்கிற எல்லா ரெசிபியுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அடுத்த ரெசிபி ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் தான். இப்போ நான் எடுத்திருக்க குவான்டிட்டி எல்லாம் ஒரு ஆளுக்கு தேவையான ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்க்காகத்தான். அதுக்கு அஞ்சு உலர் திராட்சை, அஞ்சு நெல்லிக்காய் உலர்ந்த நெல்லிக்காய், அஞ்சு கருப்பு காய்ந்த திராட்சை, ரெண்டு பாதாம், கொஞ்சமாக பூசணிக்காய் விதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இந்த ஜூஸை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வர்றப்ப உங்களோட உடம்புல இருக்க நிறைய பிரச்சனைகளை இது சரி பண்ணி கொடுக்குங்க. உதாரணத்துக்கு இரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க குடிக்கலாம், கால்சியம் குறைபாடு உள்ளவங்க குடிக்கலாம். சிலருக்கு இரத்த சோகை பிரச்சனையினால கூட முடி உதிர்வு இருக்கலாம், சிலருக்கு கால்சியம் குறைபாடுனால கூட முடி உதிர்வு இருக்கலாம். அது எல்லாத்துக்குமே இது ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு டம்ளர் பால் ஊற்றி, உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தொடர்ந்து இதை வாரத்துக்கு ரெண்டு முறை குடிச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் முடியில இருக்க எல்லா பிரச்சனைகளுமே சரியாகுங்க. முடி பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்களோட முகமும் பயங்கர பொலிவாக இருக்கும்.
மாதவிடாய் பிரச்சனையும் சரியாகும். நான் தொடர்ந்து ஏன் மாதவிடாய் பிரச்சனையை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, மாதவிடாய் பிரச்சனை இருக்கவங்களுக்கும் முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. அதனால என்னோட உணவு பழக்க வழக்கங்களை நான் மாற்றிக்கிட்டதுக்கப்புறம் எனக்கும் அந்த பிரச்சனை சரியாகி என்னோட முடியும் இப்போ அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஊற வச்ச தண்ணி இதையும் நம்ம குடிச்சிடலாம். ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் எடுக்க முடியாதவங்க இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், செலவும் கம்மியாக தான் ஆகும். கூட நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் உங்களோட உணவில் சேர்த்துக்கிட்டே வர்றப்ப உங்களோட உடம்புல இருக்க பித்தம் சரியாகும். சில பேருக்கு பித்தம் இருக்கிறதுனாலையும் முடி உதிர்வு அதிகமாக இருக்கும். கொத்து கொத்தா முடி கொட்டுனா கூட இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் தொடர்ந்து உங்களோட உணவில் சேர்த்துக்கிட்டே வர்றப்ப கண்டிப்பாக உங்களோட முடி உதிர்வு கம்மியாகுங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு கைப்பிடி தேங்காய், ரெண்டு கைப்பிடி புதினா. இது என்னோட தோட்டத்தில் வளர்ந்த புதினா தான். நம்மளே வளர்த்து நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறப்ப அது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஒரு கொத்து கொத்தமல்லி, கொத்தமல்லியும் நான் என்னோட தோட்டத்தில் வச்சுருக்க செடி தாங்க. இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சா புதினா மல்லி சட்னி ரெடி ஆயிருங்க. இந்த ரெசிபியை தொடர்ந்து நீங்கள் உங்களோட உணவில் எடுத்துகிட்டு வர்றப்ப உங்களோட பித்தம் சரியாகி உங்களோட முடி உதிர்வு கம்மியாகுங்க. முடி உதிர்வு கம்மியாச்சுன்னா என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக முடி அதிகமாக வளருங்க. முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் சாஃப்ட் அண்ட் சில்கியாகவும் மாறுங்க. நம்ம சேனலில் முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஹேர் பேக், ஹேர் ஆயில் சில ரெசிபிகளையும் நான் ஷேர் பண்ண போகிறேங்க. அதனால நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து நான் போடுற வீடியோ உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you all.